மோடி அரசுடைய முத்தலாக்குக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சட்ட சீர்திருத்தம் அப்படிங்கிறது வக்பு சட்ட திருத்தம் தான். அதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். செக்குலர் பேசக்கூடிய கட்சிகள் எல்லாம் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. இருந்தாலும் பாராளுமன்றத்தில் அது சட்டமாக நிறைவேறிவிட்டது, கெசட்லேயும் வந்துருச்சு. ஆனால் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணதே கேரளா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்தது தமிழ்நாடும் அதை நோக்கி போகிறதா அப்படின்னு நமக்கு தெரியல. பட்டா இல்லாத சொத்துக்களை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப வந்து இது வக்பு சட்டம்தான், வக்புக்கான நிலம்தான் அப்படின்லாம் நீங்கள் தடை, அதுக்காக தடை எல்லாம் வாங்கிறதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி பத்திரப்பதிவுலேருந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழர்களுக்கு புரியும்படியாக நீங்கள் சொல்லணும். என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்னா தமிழனுக்கு உடனே புரியும். நீங்கள் தடையில்லா சான்றிதழ்னா என்னங்க இது, என்னமோ சொல்கிறாருங்களே, வேற்று மொழியில் சொல்கிறாருன்னா அவனுக்கு தயக்கம் வரும். நான் அந்த திராவிட ஆட்சியோட சாதனை இல்லாததும் இல்லை, இது வரவேற்கத்தக்கது. ஆனால் நீங்கள் சொன்னதில் ஒரு சின்ன கரெக்ஷன், இதை கேரளா தான் முதல்ல அமல்படுத்திச்சின்னு சொன்னீங்கல்ல. இந்த சட்டம் வருவதற்கு முன்பாகவே, இந்த சட்டத்தின் முன்வடிவம் வருவதற்கு முன்பாகவே இதை அமுல்படுத்தியவர் திருச்சி மாவட்ட கலெக்டர். எப்படின்னா, திருச்செந்துறையில் இந்த பிரச்சனை வந்து அல்லூர் பிரகாஷ் இந்த விஷயத்தை திருச்செந்துறையில் ஒருத்தர் ஒரு பத்திரத்தை பதிவு பண்ண போனவருக்கு அல்லூர் பிரகாஷுக்கு அவர் வந்து பதிவு பண்ண முடியாது, நீ போய் இதில் என்ஓசி வாங்கிட்டு வா, ஜமாத்துலையா இதில் வக்ஃப் போர்டில் நோட்டீஸ் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நான் எங்கேயா போவேன், நான் அலைஞ்சு வாங்குறதுக்குள்ளே என் உயிர் போயிடுவியா அப்படின்னு ஒரு ஆள் புலம்புவோம்.
வக்ஃப்.
அதுக்கப்புறம் இந்த விஷயம் அல்லூர் பிரகாஷுக்கு போய் அல்லூர் பிரகாஷ் ராஜாண்ணனை கூப்பிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் தான் இதோட வீரியமே வெளியில் தெரிஞ்சுது.
அதனால தான் பாராளுமன்றத்தில் கிரண் ரிஜிஜு உள்பட இதை கோட் பண்ணி பேசணும்.
இதை கோட் பண்ணி பேசுகிற அளவுக்கு இருந்தது. அப்போ இந்த விஷயம் திருச்செந்துறையில் இருக்கக்கூடிய கிராமமே இந்துக்கள் அனைவரும் பொங்கி எழவும் அந்த கலெக்டர் என்ன பண்ணிட்டாரு, தேவையில்லை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னு அப்போவே அவர் என்ஓசி கொடுத்தாரு.
ஒரு கிராமமே.
அதோட நீட்சியாக தான் அந்த சட்டம் உருவாகிறதுக்கு அந்த திருச்சி கலெக்டரும் ஒரு காரணமாக ஒன் ஆஃப் the ரீசனாக நம்ம அதில் கொண்டு வர முடியும். இது ஒரு மிகப்பெரிய அளவில் வரவேற்க வேண்டிய விஷயம்.
இப்போ நீங்கள் சொல்லும் போதிலே ஒரு விஷயத்தை மற்ற கட்சிகள்லாம் வசதியாக மறந்து விடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே அவருடைய தொகுதியாக இருந்தது ஆ ராஜா, பெரம்பூரில் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் போய் முற்றுகையிட்டாங்க மாவட்ட கலெக்டர். எதுக்குன்னா நாங்கள் துபாயிலையும் சவுதியிலையும் கஷ்டப்பட்டு வாங்கின.
சம்பாதிச்சு வந்ததெல்லாம் இங்கே நாங்கள் போய் வக்போர்டு சொத்துன்னு எங்களை போட்டு ஆளை கட்டி நீள எழுக்கிறான், என்னையா அது அப்படின்னு சொல்லி பொங்கி எழுந்தாங்க. அதை பற்றி அவங்களுக்கு கணக்கு கிடையாதுங்க. பேப்பர் நியூஸ், அதாவது கீழே எவன் செத்தா என்ன, எவன் கஷ்டப்பட்டா என்ன, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஏறி நின்றுட்டு கிளைம் பண்ணுறது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் திராவிட மாடலுடைய வேலையை. நல்ல வேலையாக இந்த சட்டத்தை கொண்டு வந்ததுனால இதில் ரொம்ப முக்கியமானது, முன்னாடி இந்த கண்ணுக்கெட்டிய தூரம் வரை உனக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சினிமாவில் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு மைனர் சொல்லுவார், அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, கண்ணுக்கெட்டு தூரம் வரை இது வக்போர்டு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி எல்லார் உயிரையும் வாங்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு 100 சென்ட் இடம் இருக்குது, அதில் ஒரு 4 சென்ட்டை மட்டும் வக்போர்டுக்கு எழுதி வச்சிடுறாங்க. அது தனி பட்டாவா கூட்டு பட்டாலேருந்து தனியாக பிரித்தா கூட மீதி 96 சென்ட்டுக்கும் நீங்கள் வக்போர்டில் போய் என்ஓசி வாங்கணும்னு இருந்தது. இப்போ இந்த சட்டத்தின் மூலமாக இதெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. ஏழை எளியவர்களுக்கு முன்னாடி அதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, நீங்கள் போய் அப்பீலுக்கு போய் அந்த போர்டு முன்னாடி அப்பீல் ஆகணும். அந்த போர்டு என்னைக்கு கூடுறான்னு அவனுக்கும் தெரியாது, அது அவன் சௌரியம்.
கோர்ட்டுக்கு போய் டைரெக்டாக போக முடியாது. சிவில் கேஸுங்கிறதுனா கோர்ட்டுக்கு போக முடியாது.
நீங்கள் போய் கோர்ட்டுக்கும் போக முடியாது. கோர்ட்டு நீ சீக்கிரம் விசாரின்னு அவனை சொல்ல முடியாது. அவன் என்னைக்கு விசாரித்து இவன் என்னைக்கு இவன் சொத்தை இது பண்ணி என்ன அந்த எண்ணத்தை கண்ணையா ஜோக்கு தான் கடைசியில் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நம்மளை போட்டு மனுஷனுக்கு உயிரை வாங்குற அளவுக்கு இருந்ததை இப்போ நல்ல வேளையாக என்ஓசி வேண்டாம் என்று சொன்னது வரவேற்கத்தக்கது. இதன் மூலமாக ஏழை எளிய மக்களின் விளிம்பு நிலை மக்களின் அவன் 1 சென்ட் அரை சென்ட் இடம் வச்சிருப்பான் பாருங்க, அவனுடைய சொத்துக்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது.
ஏழை இஸ்லாமியர்களுடைய சாமானிய
எல்லாருக்கும் தான். இதில் என்ன பணக்கார ஏழை இந்து என்ன, ஏழை இஸ்லாமியன் என்ன, அனைத்து ஏழைகளுக்குமே இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.